வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon manhwaவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம சகா இருக்கான்ல, அவன் அவனோட பழைய லைஃப்க்கு, அதாவது அவன் 20 வயசுல இருக்கும்போது அந்த இருக்கிற லைஃப்க்கு ரிட்டர்ன் ஆயிட்டான். அப்படி ரிட்டர்ன் ஆன உடனே அவன் முதல்ல பண்ற விஷயம் என்னன்னா, அவனை 20 வயசுல இருக்கும்போது ஒருத்தவனுங்க வந்து அடிச்சிருப்பானுங்க. அதுவும் ஒரு கேவலமான காரணத்துக்காக. அப்படி அடிச்சவனுங்களும் பக்கத்திலே தான் இருப்பானுங்க. ஸோ அவனுங்களை தேடி கண்டுபிடிச்சு முதல்ல எல்லா கன்ஃபியூஷனையும் காலி பண்ணும், இல்லைன்னா அப்படி கன்ஃபியூஷனை ஏற்படுத்துனவனுங்களை காலி பண்ணணும்னு நம்ம ஜகா டைரக்டா அந்த இடத்துக்கே கிளம்பி போயிருப்பான். ஸோ அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறவங்களே அடிச்சு போட்டு திரும்பி வந்துருவான். பார்த்தா அந்த இடத்தோட ஓனர் ஒரு 3 பிரதர்ஸ். அதுல ரெண்டாவது பிரதர் நம்ம ஜகா கிட்ட பிரச்சனை பண்றதுக்காக வருவான். பிரச்சனை பண்ண வந்தவன் குழியும் தோண்டிக்கிட்டு இருப்பான். ஸோ இவனை கொன்னு அந்த குழியிலே புதைச்சிட்டு இப்ப அடுத்த பிரதர்ஸை சமாளிக்கிறதுக்காக நம்ம ஜகா வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்ச உடனே நம்ம சங்தேவும் நம்ம சகாவும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க. அதுவும் நம்ம சங்தே அவன் காசு போட்டு வாங்கிட்டு வந்தான்ல, அந்த ஸ்நாக்ஸை வச்சு இவனுங்க சரக்கு அடிச்சுட்டு இவனுங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ உடனே நம்ம சகா சொல்லுவான், சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு, ஏன்னா உன் காசுல வாங்கிட்டு வந்தது தானே, நல்லா சாப்பிட்டுக்கோ அப்படின்பா. நானும் நல்லா தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ஆமா, நீ நிறைய பேரை தேவையே இல்லாம ஏமாத்தி, அதுவும் நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லி நல்ல வேஸ்டான ட்ரிங்க் எல்லாத்தையும் அதிகமான ரேட்டுக்கு வித்து அதுல சம்பாரிச்ச காசு தானே, அப்படின்னா இன்னும் நீ நல்லா சாப்பிடதான் செய்வ, என்ன இப்ப சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பான். உடனே அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ச்சே கேவலமா இருக்கு அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்ப அந்த சங்தே என்ன கேட்பானா, இப்ப சோ இகுல் செத்துட்டான், சோ இல்சியம் அடுத்து ஒருவேளை செத்துட்டா அப்படின்னா பிளாக் கேட் யூனியன் கண்டிப்பா இதை எப்படி எடுத்துக்கிருவாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லுவான். அப்படி ஒருவேளை உனக்கு கவலையா இருந்துச்சுன்னா நீயே ட்ரெயின் ஆகி ஸ்ட்ராங்கரா மாறி அவனுங்கெல்லாம் எதிர்க்க வேண்டியதானே. சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் இது ஒரு பிரச்சனை அது ஒரு பிரச்சனை நீ எடுத்து வந்துகிட்டே இருக்க, இதுல என்ன பண்றது அதுல என்ன பண்றதுன்னு ஏன்ட்டே கேட்டுக்கிட்டே இருப்பியா? முதல்ல இந்த மாதிரி நீ பேசுறத நிப்பாட்டணும் அப்படின்னு நம்ம சகா சொன்ன உடனே இதுக்கு மேலையும் பொறுக்க முடியாத நம்ம சங்தே டக்குன்னு கோவப்பட்டு எந்திரிச்சு, யாருடா நீ, நீ சகாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வேற யாரோ ஒருத்தனா இருந்து நீ சகா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்பா. உடனே நம்ம சகாவும் அமைதியா கேட்பாரு, டேய் உனக்கு என்ன சாக விருப்பமா இருக்கா என்ன? ஒருவேளை நீ கேட்ட கேள்விக்கான பதில் நீ செத்ததுக்கு அப்புறம் கிடைக்கலான்னு சொல்லுவான். இப்ப இவனும் அமைதியாயிருவான். இப்ப இந்த சங்தே திரும்பியும் கேட்பான், சரி அப்படின்னா பிளாக் கேட் யூனியன்ல இருக்கிற எல்லாரையும் நம்ம கொன்றலாம் அப்படின்னு. சரி சரி கொல்லலாம், ஆனா முதல்ல நான் இதை குடிச்சு முடிச்சுக்கிறேன், குடிச்சு முடிச்சுட்டு முதல்ல போய் அந்த சோயில் சம கொண்டுட்டு வந்துடுறேன். அதுவும் இல்லாம அவங்க மூணாவது தம்பி எங்க இருக்கான்னு எனக்கு தெரியவே இல்லை, அதனால அவனை கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கொல்லணும், இப்போதைக்கு சோயில் சம மட்டும் கொன்னா போதும் அப்படின்னு சொல்லுவான். ஆ என்னது என்னமோ வந்து குடிச்சிட்டு சுச்சா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி என்னமோ போற போக்கில் அவனை கொண்டு வந்துடுறேன்றீங்க, என்ன இது அப்படின்னு கேட்கும்போது எப்ப இருந்தாலும் அவனை கொல்லதான் போறோம், அதனால இப்பவே கொன்னுட்டா என்ன? இருந்தாலும் பெரிய பிரச்சனையே அவங்க மூணாவது தம்பி தான். ஏன்னா அவன் எங்க இருப்பான்னு எனக்கு சுத்தமா தெரியாதுன்னு நம்ம சகா சொல்லுவான். அவன் இப்ப ரிட்டர்ன் வர டைம் தான் அப்படின்னு நம்ம சங்கை சொன்ன உடனே நம்ம சகா கேட்பான், அப்படியா, அப்படின்னா உன்னால அவனை சமாளிக்க முடியும் தானே அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் சா சங்தே, அந்த மாதிரி ஒருத்தனெல்லாம் என்னால ஈஸியா சமாளிக்க முடியும். இருந்தாலும் என் கண்ணில் லைட்டா அடிபட்டிருக்கிறதுனால மேபி இது கஷ்டமா இருக்கலாம். ஒருவேளை என்னோட ஸ்டெல்த் ஒர்க் ஆயிடுச்சுன்னா நான் அவனை ஈஸியா சமாளிச்சிருவேன். நீங்க கேள்விப்பட்டதில்ல the man of stealth சா சங்தேவை பத்தி, அதுதான் நானு அப்படின்னு சொல்லுவான். சரி சரி ஏதோ ஒன்று இருக்கட்டும், ஒருவேளை சோ பிரதர்ஸை நம்ம கொன்னுட்டோம்னா அடுத்து 3 பில்டிங்கையும் நீ தான் பார்த்துக்க வேண்டியது இருக்கும், உன்னால அது முடியும் தானே அப்படின்னு நம்ம சகா கேட்பான். நான் தான் சா சங்தே அப்படின்பா. டேய் எனக்கு நீ சா சங்தே நல்லாவே தெரியும்டா, எதுக்குடா எதுக்கு சொல்லு எது சொன்னாலும் நான் தான் சா சங்தே நான் தான் சா சங்தேன்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு என்ன மூளையில குழம்பி போயிச்சா அப்படின்னு கேட்பா. நம்மளால எல்லாரையும் ஒரே நேரத்துல துரத்திட முடியாது, ஏன்னா அந்த பில்டிங்கை நம்பி வாழ்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் அவங்க வேலை பார்த்ததுக்கான காசு கண்டிப்பா அவங்களுக்கு கிடைச்சுதான் ஆகணும். ஒருவேளை அவங்க கஷ்டத்துல இருந்தாங்கன்னா நம்ம தான் அவங்கள பாத்துக்கணும். ஒருவேளை அவங்க ஊருக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம தான் அவங்கள அனுப்பி வைக்கணும்னு சொல்லுவா. இது கேட்ட உடனே இந்த சங்தேவும் அது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லும் போது, கஷ்டமா இருந்தாலும் நீ அதை பண்ணி தான் ஆகணும்னு நம்ம சகா சொல்லுவா. ஏன் கேட்பானா, ஏன்னா நீ என் கையில சாகிறதுக்கு பதிலா அந்த கஷ்டமான வேலையை பண்றதே உனக்கு ஈஸின்னு தான் தோணும், அதனால நீ அதை ஒழுங்கா பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை இந்த வேலையை நான் உன்கிட்ட விட்டு அதுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உன்னைய நானே வழி அனுப்பி வைப்பேன், அதுவும் ஆகாயத்துக்கு மொத்தமா வழி அனுப்பி வைப்பேன், ஓகேவா அப்படின்னு கேட்பா. இப்ப இதை கேட்ட உடனே இவனுக்கே கோவமாயிடும். இருந்தாலும் ச்சே இப்படிலாம் வேலை பார்க்கறதுக்கு பேசாம இப்பவே நான் விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன்பா. அப்படியா, அப்படின்னா நீ தாராளமா போகலாம். ஒருவேளை நம்ம மட்டும் சக்சீட் ஆனோம் 3 பில்டிங்கும் உன்னோட கண்ட்ரோல் கீழே வரும். அப்படி இல்லைன்னா நீ போறதுனாலும் போகலாம், நான் வேற யாரையாவது வச்சு இது எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லுவா. ஆனா சங்தே உடனே வந்து, நான் தான் சா சங்தே, என்ன மாதிரி ஒரு ஆளு சீக்கிரமா ரிட்டையர்மெண்ட் வாங்குறதா, நான் அப்படிலாம் வாங்க மாட்டேன்பா. இப்ப நம்ம சகா அந்த ட்ரிங்கை குடிச்சு முடிச்சுட்டு டக்குன்னு அந்த அவனோட சீட்ல இருந்து எந்திரிச்சு டக்குன்னு அவனோட சட்டையை கழட்ட ஆரம்பிச்சிருவான். ஏங்க சாப்பிட்டுக்கிட்டு தானேங்க இருக்கோம், எதுக்கு இப்படி சட்டையை கழட்டுறீங்க, அதுவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது அப்படின்னு நம்ம சங்தையை கேட்கும் போது, ஏன்னா உன்னோட சட்டைக்கு மாறிக்கலாம் தான், நீ பேசிட்டே இல்லாம உன்னோட சட்டையை டக்குன்னு கழட்டி கொடு அப்படின்னு கேட்பான். சை பாதி நேரத்தில் கேட்கறான் பாரு, பகல் கொள்ளை அடிச்சுக்கிட்டு தெரியறான் அப்படின்னு இவன் சொன்ன உடனே யாரை கேட்கிற அப்படின்னு நம்ம சகா அவனை பார்த்து முறப்பானா, அந்த சோ இல்சம்மா சொன்னேங்க, அவன் பகல் கொள்ளை அடிக்கிறவன், இந்த புது சட்டையை போட்டு போய் அவனை இப்பவே போட்டு தள்ளிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த சட்டையெல்லாம் கழட்டி கொடுத்தோன்னே நம்மாலும் புது சட்டைக்கு மாறிடுவாரு. இப்ப எப்படி இருக்குன்னு கேட்கும் போது நம்ம சங்கதி அவனை பார்த்துட்டு, ஆ நீங்க பாக்குறதுக்கு பக்காவா இருக்கீங்க, பாக்குறதுக்கு வேலைக்கார பையன் மாதிரியே தெரியுது, ஆனா அப்படியும் தெரியவும் இல்லை, நீங்க எப்பயுமே வந்து பிச்சைக்கார மாதிரியே ட்ரெஸ் போடுவீங்களா, அதனால நீங்க உண்மையிலே பிச்சைக்காரனா இருப்பீங்களோன்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்படி புது ட்ரெஸ்ல பார்க்கும் போதுதான் தெரியுது நீங்க ஒரு பணக்கார பிச்சைக்காரனா இருப்பீங்க அப்படின்னு. இது எல்லாத்தையும் சொல்லும் போதே மண்டை மேலே ஒரு கொட்டு கொட்டி, என்ன நான் உன்கிட்ட நல்ல விதமா பேசுறேன்றதுனால நீ டக்குன்னு என்னையே கலாய்க்கலான்னு பாக்குறியா, ஒழுங்கு மரியாதையா பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லுவான். உடனே சங்தேவும் அப்படியா போயிட்டு வாங்க, கொஞ்சம் கவனமா இருங்க என்னோட ட்ரெஸ்ஸை வச்சு அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைப்பான். இப்ப நம்ம ஆளு நேரடியா அந்த சோயில் சம்மா பாக்குறதுக்காகவே வந்திருப்பாரு. உடனே வெளில இருக்கிற செக்யூரிட்டி கார்டு நீங்க யாருன்னு கேட்கும்போது, நானா, நான் பிளாக் கேட் யூனியன்ல இருந்து வந்திருக்கேன், இப்ப சோயில் சம்மா நம்ம பார்க்கலாமா அப்படின்னு கேட்பான். அப்பயும் உங்க பேரை சொல்லுங்க அப்படின்னு இந்த செக்யூரிட்டி கேட்ட உடனே அவனை சப்புன்னு ஒரு அற விட்டு இப்ப கூட்டிட்டு போறியான்னு கேட்டு அவனும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துருவான். நம்மாலு டைரக்டா எதை பத்தியும் கவலைப்படாம டைரக்டா இங்க மெயினா எந்த சேர் போட்டிருப்பாங்களோ அங்கேயே போய் உட்காந்துருவாரு. உட்காந்துட்டு பரவாயில்லையே இந்த இடத்த நல்லாவே ரெடி பண்ணியிருக்கான், பிளாக் கேட் யூனியன் வராங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இடத்த ரெடி பண்ணியிருக்கான் போல அப்படின்னு இவனும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த சோ இல்சமும் அந்த இடத்துக்கு வருவான். அவனை பார்த்த உடனே நம்ம ஆளு அப்படியே அமைதியாவே உட்காந்துருப்பான், எந்திரிக்க கூட மாட்டான். இப்ப அந்த சோ இல்சமே யோசிப்பான், யார் இந்த பொடி பையன், இவனை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாதே, இந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்து அதுவும் என்னோட சேர்ல உட்காந்து நானே வந்து நிக்கிறேன், எனக்கு மரியாதை கூட கொடுக்காம உட்காந்துருக்கா, யார் இவனா இருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இப்ப ஜகாவை பார்த்து கேட்பான், பிளாக் கேட் யூனியன்ல உங்களோட ரேங்க் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு. இப்போ உடனே நம்ம ஜகாவும், பிளாக் கேட் யூனியனை சேர்ந்தவன்னு நான் எப்ப சொன்னேன், உனக்கு உண்மையிலேயே என்னை யாருன்னு தெரிலையா, என்னைய நல்லா பாரு அப்படின்னு கேட்பான். இப்ப அவனும் பார்த்துட்டு, டேய் இரு, நீ அந்த ஜகா என்ன சேர்ந்த அந்த வேலைக்கார பையன் தானே, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம உன்னை கொல்றேன்னு சொல்லி தானே என் தம்பி கிளம்புனா, அப்ப நீ உயிரோடு இருக்கீனா என் தம்பிக்கு என்னாச்சுன்னு கேட்கும்போது, உன் தம்பியா, நான் உயிரோட இருக்கேனா உன் தம்பி செத்து போயிருப்பான்னு உனக்கே தெரியாதா, இதை கூடவா உன்னால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு கேட்பான். என்னது, என்னோட தம்பி உன்கிட்ட செத்து போயிட்டானா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு இந்த சோ இல்சமும் நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக வருவான். அதுவும் இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவும் அவனை ஒரு பாம் ஸ்ட்ரைக்கை வச்சு தடுப்பான். இப்ப யாருக்கு இன்டர்னல் எனர்ஜி அதிகமோ அதுக்கேத்த மாதிரி இன்னொருத்தர் கண்டிப்பா பறந்து போய் தான் ஆகணும். நம்ம சோ இல்சமு அந்த பக்கமா போயிடுவான். இப்ப உடனே நம்ம ஹீரோ, ச்சே நான் நினைச்சதை விட நீ ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கியே, ஒருவேளை நீ அடிக்க வரலனா அடுத்து நான் உன்கிட்ட வரேன்னு திரும்பியும் அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா இந்த சோ இல்சம் திரும்பியும் இன்டர்னல் எனர்ஜியை வச்சுதான் பிளாக் பண்ணணும்னு நினைப்பான். இந்த தடவை நம்ம ஹீரோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அந்த ரூம்ல இருந்தே அவனை தள்ளி போய் விழுக வச்சிருவான். இப்ப போய் விழுந்ததுக்கு அப்புறம் இந்த சோ இல்சம்மு, உன்ன மாதிரியான ஒரு ஆளு எப்படி இந்த டெக்னிக் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன்னு கேட்பான். என்ன நான் ஏன் கத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறியா? உன்ன மாதிரியான ஒரு ஆளு இந்த டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் கத்துக்கலாம், ஆனா என்ன மாதிரி ஒரு வேலைக்கார பையன் கத்துக்கிட்டா அதை உன்னால ஏத்துக்க முடியாது, அப்படித்தானே? இத்தனை வருஷமா நீயும் இந்த வில்லேஜை மொத்தமா ரூல் பண்ணிக்கிட்டு இருந்த, ஆனா அப்படி இருக்கிற ஒரு ஆளு இவ்வளோ வீக்கா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே இல்லை. நீ ஒரு வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கழுத்தை பிடிச்சி அப்படியே அவனை தரையில அடிச்சு மொத்தமா காலி பண்ணிடுவான். இப்ப அடிச்ச அடியில மொத்த பில்டிங்கும் அப்படியே அதிர ஆரம்பிச்சிரும். இதை பார்த்துட்டு எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துருவானுங்க. டேய் நீங்க எல்லாம் இப்ப வந்து என்னடா பிரயோஜனம், உங்க லார்டு தான் செத்து போயிட்டாரே அப்படின்னு நம்ம சகா சொல்லும் போது, இரு இரு, நான் பிளாக் கேட் யூனியன்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னா அப்படியே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் கேட் யூனியனோட லீடர் அவரோட முடிவை மாத்திக்கிட்டாரு. அதனால இந்த இல்யாங் ப்ரிஃபெக்சர்ல இப்போதைக்கு உங்க ஆளுங்க செக்டை உருவாக்க முடியாது. செக்ட் உருவாக்குற வரைக்கும் அடுத்த முடிவை எங்க ஆளுங்க தான் எடுப்பாங்க. ஒருவேளை நீங்க எதிர்த்தீங்கன்னா சோ இல்சமுக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு உயிரோட இருக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இப்பவே வழி விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா நடந்து போவான். அப்படி போறப்பயே நிறைய பேர் இவனை பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருவானுங்க. இரு இரு, இவன் அந்த ஜகா தானே, அந்த வேலைக்கார பையன் தானே, இவன் எங்க என்ன பண்றான்? ஒருவேளை ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டதுனால நமக்கு தெரியாம இருக்கலாம், இருந்தாலும் இவன் கண்டிப்பா அந்த ஜகா தான் அப்படின்பானுங்க. நம்மால் திரும்பி ஆமா கரெக்டா தான் சொல்லியிருக்கீங்க, நான் தான் அந்த வேலைக்கார பையன் அப்படின்பா. இது கேட்ட உடனே அவனுங்களுக்குலாம் கோவம் வரும். என்ன இப்ப நான் வேலைக்கார பையன் தெரிஞ்சிட்டதுனால கோவப்படுறீங்களா? ஒருவேளை சோ இல்சம் கூடவே போகணும்னு யாருக்காவது ஆசை இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா என்னை எதிர்த்து வரலாம். அப்படி இல்லைன்னா மூடிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்ப நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு நம்மளும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்துருவாப்புல. இப்ப சகாயினுக்கு வந்த உடனே சாசங்கிட்டே பார்த்துட்டு, என்னது அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க, நீங்க சோ இல்சம கொல்ல போகலையா அப்படின்னு கேப்பா. சோ இல்சமா அவன்லாம் செத்து போயிட்டான், அதனாலதான் நான் சீக்கிரமா வந்துட்டேன் அப்படின்பா. என்னது சோ இல்சமா அதுக்குள்ளேயும் கொன்னுட்டீங்களா, வாய்ப்பே கிடையாதேன்னு கேட்கும்போது, அப்படி உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீயே போய் செக் பண்ணி பார்த்துக்கோன்னு நம்ம சகா சொல்லுவான். இப்ப இந்த சங்கத்தை யோசிப்பான், இவன் போயே கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் சோ இல்சமே கொன்னுட்டேன்றான். அதுவும் இல்லாம இவனுக்கு பெருசா ஒண்ணுமே ஆன மாதிரி தெரியல, அதுக்குள்ளேயும் இவன் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா மாறினா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சகா உடனே முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடு, அதே மாதிரி நீ க்ளீன் பண்ணும்போது இந்த சகாயினை சேர்த்து க்ளீன் பண்ணிடு, ஏன்னா ரொம்ப தூசியா இருக்கு அப்படின்பா. இப்போ உடனே இந்த சாசங்கு, என்ன மாதிரி ஒரு ஆளை க்ளீன் பண்ண சொல்றானே, விளக்க மாறு, அதை எங்க வச்சானே தெரியலையே, முதல்ல அதை எடுத்து இதை சுத்தம் பண்ணியே ஆகணுமேனு தேட ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஆளு பொறுமையா ட்ரைனிங் பண்ண ஆரம்பிப்பான், அதுவும் அவனோட எனர்ஜி சர்க்குலேஷனை. இப்ப இன்டர்னல் எனர்ஜி அவன் யூஸ் பண்ணால அப்பவே நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிரும் அவன் போன லைஃபை விட ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அதாவது அவன் என்ன லெவல்ல இருந்தானோ அதை விட இப்ப அதிகமான லெவல்ல இருக்கான். ஆனாலும் போன லைஃபை விட அவனால இன்னும் ஸ்ட்ராங்கா மாற முடியும்னு இப்ப அவனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவன் எனர்ஜி சர்க்குலேஷன் அவனோட வீட்டுல உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லா பண்ணுவான். இப்ப வெளில இருக்கிற எல்லா மக்களும் சோயில்சம் இறந்ததை பத்தியும் அவனை கொன்னது ஜகாயினை சேர்ந்த அந்த வேலைக்கார பையன் அப்படின்றத பத்தியும் சுத்தி முத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இது எல்லாத்தையும் நம்ம சா சங்தேவும் கேட்டுட்டு நடந்து வந்துகிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜகாவும் இந்த எனர்ஜி சர்க்குலேஷனை பண்ணி முடிச்சுட்டு பொறுமையா தன்னோட கண்ணை திறப்பான். அவன் லேண்ட் ஆஃப் வுட்டை இப்ப கான்கோர் பண்ணிட்டு லேண்ட் ஆஃப் டார்க்னஸை நோக்கி போயிட்டு இருக்கான். ஏற்கனவே இவனோட எனர்ஜி சர்க்குலேஷன் டெக்னிக்கோட பேரு art of journey through sea lands அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம்ல. ஸோ ஒவ்வொரு லேண்டா கான்கோர் பண்றது தான் அவன் ஒவ்வொரு லெவலா போறது அப்படின்னு அர்த்தம். இப்போதைக்கு லேண்ட் ஆஃப் வுட் அவன் கான்கோர் பண்ணியிருக்கான். அவனோட ஸ்பீடு போன தடவை விட இன்னும் அதிகமாகவே இருக்கு. ஸோ போன தடவை விட அவனால கண்டிப்பா இன்னும் ஸ்ட்ராங்காகவே மாற முடியும். ஆனா அதிகமான அளவு இம்பியூரிட்டிஸை இப்போ அவன் ரிலீஸ் பண்ணியிருப்பான். ஏன்னா அவன் ஒரு என்லைட்மெண்ட்டை அடைஞ்சிருக்கான்ல. ஸோ கண்டிப்பா அவனோட பாடி இம்பியூரிட்டிஸை ரிலீஸ் பண்ணும். ஏற்கனவே நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்லேயும் முரிம்லாகினி இதை பத்தி பார்த்துருப்போம். ஆனா நம்ம சா சங்தே டக்குனு ஹோட்டலுக்குள்ள வந்துட்டு, சை என்ன ஸ்மெல் இது, இவ்வளோ கேவலமா இருக்கு அப்படின்னு கேட்பான். இப்போ நம்ம சகா வெளில வந்தோடனே, சை உன்கிட்ட இருந்து தான் இந்த ஸ்மெல் வருதா, உனக்கு பாத்ரூம் போகணும்னா வெளில போய் போக வேண்டியதானே, அதுவும் இல்லாம அடிக்கடி உன் ரூம்லேவா போவ, சை இவ்வளோ கேவலமான ஸ்மெல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சகாவும் குளிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த சங்தே சொன்னதுதான் ஞாபகம் வரும். இவனை கேவலமா ஸ்மெல் அடிக்கிறான் அப்படின்னு சொன்னதை யோசிச்சு பார்த்து நம்ம சகாவும் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான். வெளில போய் அவனை பாத்துக்கிறேன் பாரு அப்படின்னு யோசிக்கும் போது கரெக்டா சேயாங் பொண்ணு அந்த இடத்துக்கு வந்துரும். அந்த பொண்ணை பார்த்த உடனே நீ எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்பான். அந்த பொண்ணு உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும். ஆனா நம்மால் சொல்லிடுவா, இல்ல நீ இங்க வரணும்னு அவசியம் கிடையாது, நான் சங்தே கிட்டே சொல்லிடுறேன், இனிமேலு நீ இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நீ ஒரு ஹோஸ்ட், சோ மத்தவங்களை வரவேற்கிறதுல மட்டும் நீ கான்சென்ட்ரேட் பண்ணா போதும், நீ உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய், இங்க நீ நிக்க தேவையில்ல அப்படின்றவான். இப்ப இந்த பொண்ணு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நடந்தது நடந்து போச்சு, நீ இங்கிருந்தே கிளம்பு அப்படின்னு சொல்லிடுவான். அப்ப இந்த பொண்ணும் கேட்கும், ஆமா நீங்க ஸ்ட்ராங்னு நான் கேள்விப்பட்டேன், அப்புறம் எதுக்காக அப்ப எங்க ஆளுங்க கிட்ட அடி வாங்குனீங்க அப்படின்னு. உடனே நம்ம சகா என்ன சொல்லுவானா, சிம்பிள், ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா ஒரு ஜென்டில்மேனோட ரிவெஞ்சு 10 வருஷம் கூட வெயிட் பண்ணலாம், ஆனா ஒரு வேலைக்கார பையன் ரிவெஞ்ச் எடுக்கணும்னா அடி வாங்கின அடுத்த செகண்டே அவனோட டைமர் ஸ்டார்ட் ஆயிடும். ஓஹோ இப்படியெல்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு இந்த பொண்ணு கேட்கும் போது, சச்சா இல்ல இப்ப நான் தான் யோசிச்சேன், இப்பதான் யோசிச்சேன் அப்படின்பா. இந்த பொண்ணு என்ன பதில் பேசுறதுனே தெரியாம அப்படியே அங்கிருந்து கிளம்பி போயிடும். இப்போ உடனே நம்ம சகா திருப்பி யோசிப்பா, அந்த சங்தே இந்த பொண்ணை அனுப்பி என்ன அழகுல அப்படியே மயக்கிடுறான்னு நினைக்கிறானா, எவ்வளவோ அழகான பொண்ணுங்க வந்தாலும் என்னைய மயக்க முடியாது அப்படின்னு. இதே மாதிரியான விஷயத்த அவனோட போன லைஃபோட லாஸ்ட்ல அந்த லெஃப்ட் ஹேண்ட் சொல்லியிருப்பான்ல, எந்த பொண்ணாலையும் உன்னை பிடிச்ச மாதிரி கூட நடிக்க முடியாது, அதனாலதான் ஒரு பொண்ணுமே உன் பக்கத்துல வரமாட்டேங்குதுங்க, இது உலகம் ஃபுல்லா தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு. இதை யோசிச்சு நம்ம ஆளு திருப்பியும் கோவப்பட ஆரம்பிச்சிருவான். இப்ப கரெக்டா ஒரு ஃபயர் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே நம்ம சங்தே பாத்ரூம் கதவை ஓபன் பண்ணிட்டு வெளில வருவான். ஏன்பா சங்தே ஒரு சின்ன ஃபயரை பார்த்து ஏன் பயப்படுற அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல உங்க வீட்டுலதான் ஃபயரே எரியுது, உங்க மொத்த வீடும் பத்திக்கிட்டு எரியுது, கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவான். பார்த்தா நம்ம ஜகா இன் இருக்குல்ல அதை மொத்தமா கொளுத்தி இருப்பானுங்க. அதுக்கு வெளில 2 பேரும் நிப்பானுங்க. யாருன்னு பார்த்தா மொத ஆளு அந்த சோ பிரதர்ஸ்ல கடைசி தம்பி, அவன் ரிட்டர்ன் வந்துட்டான் போல, அவன் தான். ரெண்டாவது அவன் கூட இன்னொரு ஒரு தொப்பி போட்ட ஆளும் இருப்பான். இப்ப இந்த சோயோட தம்பிக்கு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். ஏண்டா தம்பி, உன்னோட அண்ணனோட சமாதியும் பக்கத்திலே தான் இருக்கு, நீ பாட்டுக்கு வீட்டை கொளுத்துறியே, உன் அண்ணனோட அந்த பொணமும் எரிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவ, அட்லீஸ்ட் அதையாவது எடுத்துக்க வேணாமா அப்படின்னு கேட்கும்போது யாரா அதுன்னு கோவமா திரும்பி பாப்பா. நான் தாண்டா அப்படின்னு சொன்ன உடனே நான் தானா, யாரா நீ அப்படின்னு கேட்பா. டேய், நீ என்னோட வீட்டுக்கு வந்துட்டு என் வீட்டையே எரிச்சிட்டு இப்ப என்கிட்டயே ஓவரா பேசுறியா அப்படின்னு சொல்லும் போதுதான், என்னது நீதானா, நீதான் அந்த ஈ சகாவா, இந்த வேலைக்கார பையனுக்கு எங்க இருந்து இவ்வளவு துணிச்சல் வந்துச்சுன்பா. இப்ப பக்கத்துல அந்த தொப்பி போட்ட ஆளும், என்னது வேலைக்கார பையனா, இவனை சமாளிக்கிறதுக்காகவா என்னைய கூப்பிட்டு வந்தீங்க, நீங்க என்னமோ ஒரு புதுசா ஒரு செக்டே உருவாக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஆனா ஒரு சின்ன பையனை கூடவா உங்களால சமாளிக்க முடியல, நீ போய் நீயாவே அவன் கூட சண்டை போட்டு அவனை கொல்லு, அப்படி இல்ல உன்னோட ஸ்கில்ஸ் ரொம்ப மோசமா இருக்கு, உன்னால அவனை கொல்ல முடியல அப்படின்னா நீயும் உன் அண்ணனுங்க கூட சேர்ந்து சாகிறது தான் உனக்கு நல்லது. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சோடனே நம்ம சகாவும் சொல்லுவான், அவன் சொல்றதும் சரிதான், உனக்கு உண்மையிலே தைரியம் இருந்துச்சுன்னா நீ ஏன் கூட வந்து சண்டை போடணும், இப்படி கோலை மாதிரி போய் வீட்டெல்லாம் எரிச்சுக்கிட்டு இருக்க கூடாது, முடிஞ்சா ஏன் கூட வந்து சண்டை போடு, யாரு தோக்குறாங்களோ அவங்க அந்த ஃபயர்லேயே விழுந்து செத்துருவாங்க, இது எப்படி இருக்குன்னு கேட்பான். இப்போ உடனே அந்த தொப்பி போட்டவனும், சரி ஜிசியோக்கான நானே இந்த ஒரு ஃபைட்டுக்கு ஜட்ஜா இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம சகா யோசிப்பான், இந்த தொப்பி போட்டவனுக்கும் மூளை நல்லாவே வேலை செய்யுது, ஜட்ஜா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான், ஆனா உண்மையிலேயே என்னோட ஸ்கில் லெவல் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் தூரத்துல நின்னு வேடிக்கை பாக்குறான், பரவாயில்ல நல்லா தான் யோசிக்கிறான் அப்படின்னு. இப்போ உடனே இந்த மூணாவது தம்பி நம்ம சகாவை பார்த்து சொல்லுவான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னோட ஸ்வாடை வெள்ளெடு அப்படின்னு. உடனே நம்ம சகாவும் அப்படியே கூலா சொல்லுவாரு, ஸ்வாடா, உன்ன மாதிரி ஒரு ஆளோட சண்டை போடுறதுக்கெல்லாம் எனக்கு எந்த ஸ்வாடும் தேவையில்ல அப்படின்னு. இதை கேட்டு கோபமாகறவன் உடனே இவனை அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா அவனை ஒரே ஒரு பஞ்சு, அந்த ஒரு பஞ்சுக்கே கீழே போய் விழுந்துருவான். டேய் ரொம்பலாம் நடிக்காத, நான் உன்னை லைட்டா தான் அடிச்சேன், அதுக்கே இவ்வளவு தூரம் கீழே போய் விழுந்துட்டியா என்ன, முதல்ல எந்திரான்னு சொன்ன உடனே திருப்பியும் கத்தி எடுத்துட்டு குத்துறதுக்காக வருவான். நீயும் உன் அண்ணனுங்க மாதிரி ரொம்ப கேவலமா சண்டை போடுற, உங்க மூணு பேருமே ஒரே மாதிரிதான்டா சண்டை போடுறீங்க, நீங்களா இருக்கிறதுக்கு இல்லாம இருக்கிறதே எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்வாட வச்சே அவனையே வெட்டிடுவான். இப்ப இவன் செத்ததுக்கு அப்புறம் பக்கத்துல ஒருத்தன் தொப்பி போட்டவன் நிப்பான்ல, அவன் உடனே ஓஹோ பரவாயில்ல, நல்ல ஒரு ஷோ, உனக்கும் ஒன்னு ரெண்டு ஸ்கில்ஸ் இருக்கு, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சந்திப்போம் அப்படின்னு சொல்லி போவான். உடனே நம்ம சகா, டேய் எங்க போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்பான்.
என்ன என்னையே தடுக்கணும்னு நினைக்கிறியான்னு கேட்கும்போது, உன்னை தடுக்கணும்னு நினைக்கிறேனா, நீ எவன்லாம் எனக்கு கவலையே கிடையாது. ஆனா நீ தேவையே இல்லாம என்னோட வீட்டை எரிக்கிறப்ப கூட இருந்திருக்கீல, அப்படி இருக்கிற ஒரு ஆளுகிட்ட நான் எதுவுமே சொல்லாம அனுப்பி வைப்பேன்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லுவா. இதை சொன்ன உடனே அந்த தொப்பி போட்டவனும் வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவா. எங்க என்கிட்ட இருந்தே தப்பிக்கலாம் நினைக்கிற பாத்தியான்னு ரொம்ப வேகமா அவன் முன்னாடி போய் நின்னுட்டு அவன் அடிக்க வந்த அந்த ஒரு அட்டாக்க ஈஸியாவும் தடுத்து ஒரே ஒரு ஸ்லாஷ் தான். அந்த ஒரு ஸ்லாஷுக்கே மூஞ்சியில இருந்து கீழே வரைக்கும் ஒரே ஒரு வெட்டு, அவ்வளவுதான். அவனையும் போட்டு தள்ளிடுவான் நம்ம ஆளு. இப்ப நம்ம சகாவும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த வீட்டை பார்த்துட்டு மிச்சம் அந்த சோ பிரதர்ஸோட ஆளுங்க இருப்பானுங்கல்ல, அவனுங்களை திரும்பி பார்த்து, டேய் எதுக்காக இந்த மாதிரி இன்னொருத்தரோட வீட்டை எரிச்சீங்க, என்ன உங்களே எரிச்சிரவா அப்படின்னு கேட்பான். இதை கேட்ட உடனே அவனுங்க பயந்து போய், ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா, எங்களை உயிரோட விட்டுருங்க ஐயா அப்படின்னு பானுங்க. நான் ஒன்னும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கல, எதுக்காக எரிச்சிங்கன்னு காரணம் தான் கேட்டேன், அதுக்கு முதல்ல மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்பா. இப்ப நம்ம சங்கத்தை டக்குன்னு குறுக்க வந்து, ஏன்னா உங்க வீடு ரொம்ப கேவலமா ஸ்மெல் அடிச்சிச்சுல, அது கூட யாரோ பாத்ரூம் போன மாதிரி ஸ்மெல் அடிச்சிச்சு, அந்த ஒரு காரணத்தினாலதான் அவனுங்க வீட்டை எரிச்சிருப்பானுங்க, ஏன் எனக்கே அந்த வீட்டை எரிக்கணும்னு தான் தோணுச்சு அப்படின்னு சொல்லுவா. இதை சொன்ன உடனே இவனை நான் அப்பவே கொன்றிருக்கணும் அப்படின்னு நம்ம சகா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சகாவும் சரி இந்த இங்க இருக்கானுங்கல்ல இவனுங்க எல்லாரையும் வேலைக்கு சேர்த்துக்கிட்டு அந்த சகாயினை திருப்பி கட்டு அப்படின்றவா. நான் எதுக்காக பண்ணணும்னு சங்கத்தையை கேட்கும் போது, ரொம்ப நாளா உன்கிட்ட நான் ரொம்ப நல்ல விதமா நடந்துக்கிறேன், அதனாலதான் நீ இப்பெல்லாம் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, இப்பயாவது உன்னை போட்டு தள்ளிடலான்னு எனக்கு காரணம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்பா. எனக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம கட்ட போறோம்னா இதை இன்னும் பெருசா கட்டுவோம், நிறைய இடம் இருக்கிறதுனால நம்ம 2 மாடியா இதை கட்டிடலாம், அதே மாதிரி சுத்தி ஒரு வாலும் கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவா. உடனே நம்மாலும் சரி அதோட சேர்த்து ஒரு ஜிம்னாசியமும் அதோட சேர்த்து ஜிம்னாசியமும் நல்லா ட்ரைனிங் பண்றதுக்கு ஒரு பெரிய இடத்தை சேர்த்து கட்டு, அதே மாதிரி நீ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே யாருக்காவது டேலண்ட் இருந்துச்சுன்னா அவங்களையும் நம்ம ஆர்கனைசேஷன்ல சேர்த்துக்கோன்னு சொல்லுவா. நீங்க உருவாக்க போறேன்னு சொன்னீங்களே அந்த ஆர்கனைசேஷனை பத்தி பேசிருக்கீங்களா அப்படின்னு நம்ம சங்கத்தை கேட்கும் போது ஆமான்னு சொல்லுவா. சரி இப்ப இதை நம்ம இது எல்லாத்தையும் பண்றோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பிளாக் கேட் யூனியன் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு நம்ம சங்கத்தையை கேட்கும் போது, ஒருவேளை அவனுங்களுக்கு சும்மா இல்லைன்னா அவனுங்களை நானே போய் சமாளிச்சுக்கிருவேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்றவா. இந்த ஆர்கனைசேஷனோட பேரு ஹாவோ முன். இதுதான் நம்ம Crazy Demon அவனோட போன லைஃப்ல உருவாக்குன ஆர்கனைசேஷனோட பேரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்கனைசேஷனோட பேரு. திருப்பியும் அதே பேரை வச்சு இந்த ஒரு வாழ்க்கையை அவன் தொடங்குறான். இப்ப இந்த சங்தேவும் எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும், என்ன மட்டும் எதுக்காக உயிரோட விட்டீங்க, மத்த எல்லாரையும் கொன்னுட்டீங்க, ஆனா என்ன மட்டும் ஏன் உயிரோட விடணும் அப்படின்னு. உடனே நம்ம சகா என்ன சொல்லுவாருன்னா, ஏன்னா உன்னை உயிரோட வச்சு டார்ச்சர் பண்ணலாம் அப்படின்னா, அதுக்காக தான் உன்னை மட்டும் உயிரோட விட்டேன் அப்படின்னு. இதை கேட்ட உடனே சரி சாகிறதுக்கு அது ஏதோ எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு அவனும் அவனோட லைஃபை ஏத்துக்கிடுவான். இப்ப நம்ம ஆளு திருப்பியும் ட்ரைனிங் பண்ண ஆரம்பிப்பான். தன்னோட இன்னர் பாடி டெக்னிக்ஸை ட்ரைனிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஸோ போன லைஃப்ல அவன் ஏற்கனவே பண்ணியிருக்கான், இருந்தாலும் அது எல்லாத்தையும் அவன் திருப்பி பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படின்னா மட்டும்தான் அவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் அவனால கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைனிங் எடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம சங்தேவும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை கொஞ்சம் கொஞ்சமா கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்மாலும் அவனோட எனர்ஜி சர்க்குலேஷனை முடிச்சுட்டு கண்ணை ஓபன் பண்ணி பார்க்கும்போது சங்தே அவன் முன்னாடி வந்து நிப்பான். சங்தே என்ன சொல்லுவானா, பிளாக் கேட் யூனியன்ல இருந்து ஒரு 2 பேர் வந்திருக்காங்க. இவங்க 2 பேரும் எப்ப வந்தாலும் சோ பிரதர்ஸ் இவங்க கிட்ட நல்ல விதமா நடந்துக்கிருவாங்க. ஆனா இப்ப சோ பிரதர்ஸ் இல்ல, நம்ம என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நம்ம ஜகாவும் நானே போய் அவங்கள பாக்குறேன்னு சொல்லுவான். நீங்க சண்டை போட போறீங்களான்னு கேட்கும்போது இல்ல, அவனுங்களுக்கு ஒரு ஆள் தேவை, இந்த இடத்த எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவனுங்களுக்கு வரி கொடுத்து பிளாக் கேட் யூனியன்ல சேர்றதுக்கு ஒரு ஆள் தேவை. அது யாரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அது சோ பிரதர்ஸா இருந்தாலும் சரி இல்ல நானா இருந்தாலும் சரி, அதை தான் அவனுங்க எதிர்பார்ப்பானுங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம சங்கை இதை கேட்டு அதிர்ச்சியாகி, அப்படின்னா நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒருவேளை பிளாக் கேட் யூனியன்ல சேரணும் அப்படின்னு அவனுங்க சொன்னானுங்கன்னா அப்ப என்ன பண்றது, அது ரொம்ப கஷ்டமாயிருமேன்னு சொல்லுவான். கஷ்டம் ஆயிடும் தான், ஆனா அது உனக்கு தான், எனக்கு கிடையாது. ஏன்னா ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா முதல்ல என்னதான் கொல்லணும்னு ட்ரை பண்ணுவானுங்க, அதுக்கப்புறம் தான் உங்ககிட்டயே வருவானுங்க. ஆனா இந்த கிரேசி டீமனை கொல்றதுக்கு இன்னொருத்தன் பிறந்துதான் வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஜகாவோ அவங்க 2 பேரையும் பாக்குறதுக்காக வருவான். அவனுங்க 2 பேரும் யாருன்றதை அறிமுகப்படுத்திக்கிடுவானுங்க. படுத்திட்டு அதுல இருக்கிற ஒரு நீல தாடி சொல்லுவான், நீ சோ பிரதர்ஸ கொன்னுட்டதா கேள்விப்பட்டோம், அது உண்மையா அப்படின்னு. இப்ப நம்ம ஜகாவும் ஆமான்னு சொன்ன உடனே இவனுங்க 2 பேரும் யோசிப்பானுங்க, இவன் என்ன இவ்வளோ தைரியமா உட்காந்துருக்கான், நாங்க யாருன்னு தெரியாம உட்காந்துருக்கானா என்ன, சோ பிரதர்ஸை சமாளிக்க முடிஞ்சா எல்லாரையும் சமாளிக்க முடியும்னு நினைக்கிறானா, இல்ல உண்மையிலே அவனோட ஸ்கில்ஸ்ல இவ்வளோ கான்பிடண்டா இருக்கானா அப்படின்னு. இப்ப நம்ம சகாவும் கேட்பான், ஏன் 2 பேரும் அமைதியா இருக்கீங்க, ஏன் எதுவுமே பேசாம இருக்கீங்க அப்படின்னு. பார்த்தா அவனுங்க 2 பேரும் எதுவுமே பேச மாட்டானுங்க. நம்ம ஜகா உண்மையிலே எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளு அப்படின்றத கெஸ் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ உடனே அவனுங்களும் சொல்லுவானுங்க, சோ எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காரு, இந்த இடத்துல ஒரு புதுசா ஒரு செக்டை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு. ஆனா இப்ப நீ கொன்னுட்ட, இப்ப இதை போய் நாங்க பிளாக் கேட் யூனியன்ல சொன்னோம்னா கண்டிப்பா இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏன்னா பிளாக் கேட் யூனியனோட வேலையே நீ தடுத்திருக்க இப்படின்னு சொன்னதும் நம்ம சகாவும் கேட்பான், சரி இப்ப நான் என்ன பண்ணணும், அந்த சோ பிரதர்ஸ் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நானும் நடந்துக்கணும், உங்களுக்கு நான் வரி கொடுக்கணும், அவ்வளோதானே அப்படின்னு கேட்பான். ஆமா பரவாயில்ல, நீயும் கொஞ்சம் புரிஞ்சுதான் நடந்துக்கிற, நீ ஒன்னும் அவ்வளவு மோசமான ஆளு கிடையாது அப்படின்னு அவனுங்களும் சொல்லுவானுங்க. இப்ப நம்ம சகாவும் சரி முதல்ல ஒரு ட்ரிங்க் குடிப்போம், அப்புறம் மத்ததெல்லாம் பேசிக்கலான்னு போயிட்டு அந்த தேர்ட் ரேட் லிக்வர் ஒண்ணு இருக்கும்ல அதை எடுத்துட்டு வாங்கன்னு அந்த மிஸ் சன் கிட்ட சொல்லுவான். அவங்களும் அதை எடுக்கிறதுக்காக போவாங்க.
சரி சரி, முதல்ல அந்த ட்ரிங்க் எல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல நீ எவ்வளவு காசு தர போற, என்ன ஏது, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பத்தி முதல்ல பேசிடுவோம், அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்னு அவனுங்க ரெண்டு பேரும் சொல்லுவானுங்க. ஆனா நம்ம ஹீரோ முதல்ல ட்ரிங்க் குடிப்போம், அப்புறம் மத்ததெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்பா. என்ன எங்க கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கியா, இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படியே தப்பிச்சு போயிடலாம் நினைக்கிறியா அப்படின்னு இவனுங்க கேட்கும் போது நம்ம ஹீரோ, அப்புறம் நீங்க என் கூட சண்டை போடணும்னு நினைக்கிறீங்களா, சரி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கறேன், ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா கரெக்டான டைமுக்கு வந்து பிளாக் கேட் யூனியன் உங்களை காப்பாத்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிளாக் கேட் யூனியனை பார்த்து பயந்துருந்தா சோ பிரதர்ஸ் மேல நான் கை வச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்களா என்ன? இப்ப முடிவு உங்க கையில, நீங்க தான் எடுக்க போறீங்க. நம்ம மிஸ் சன் அந்த ஆல்கஹாலை கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த முடிவை எடுத்துருங்க. ஒருவேளை சண்டை போடணும்னு விருப்பம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் தாராளமா சண்டை போடுறதுக்கு ரெடி. மிஸ் சன்னே வந்துட்டாங்க, என்ன முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னு கேட்கும் போதே அவனுக்கு ரெண்டு பேரும் சிரிச்சு, கவலையே படாதீங்க, பிளாக் கேட் யூனியன் கிட்ட நாங்க பேசிக்கிறோம், கண்டிப்பா உங்களை பத்தி நல்ல விதமா சொல்றோம், நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல, ஏன்னா எங்களுக்குமே அந்த சோ பிரதர்ஸ சுத்தமா பிடிக்காது, கண்டிப்பா நாங்களே அவனுங்களை கொன்றுப்போம், நீங்க கொன்னதுல எங்களுக்கு சந்தோஷம்னு டக்குன்னு சிரிச்சு பேச ஆரம்பிச்சிருவானுங்க. இவ்வளவு நேரமா நம்ம ஹீரோவை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருந்தவனுங்க அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டு அப்படியே திருப்பி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அடுத்து நம்ம சகா இந்த பிளாக் கேட் யூனியனுக்குள்ள நுழைஞ்சு எந்தெந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் பண்ண போறான், அவனோட போன லைஃபை விட எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாற போறான், அந்த ஹாவோ கிளான அவன் எப்படி உருவாக்க போறான், இதை பத்தி எல்லாம் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.